ஒரு தொடக்கம் எப்படி இருக்கோ அதுதான் வந்து சிறப்பாக அமையும். ஸோ அற்புதமாக அதுவும் கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவுக்கு இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில், அம்மா காலத்தில், எடப்பாடியார் காலத்தில் அது வந்து ஒரு கோட்டை. அதுலேயும் அண்ணன் எஸ்பி வேலுமணி அண்ணன் அவருடைய தலைமையில் இந்த பயணம் இன்றைக்கு துவங்கி இருக்கிறது. மிக சிறப்பான வரவேற்பு. எல்லாருமே எதிரிகளுக்கு இது ஒரு சிம்ம சொப்பனமான பயணமாக இருக்கும். அதுவும் திமுகவுக்கு ஆளுகிற கட்சிக்கு ஒரு ஆளுகிற அரசு அவர் 200 இலக்குன்றாரு. ஆனால் இந்த மாதிரி எழுச்சி தமிழகம் முழுவதும் 234 தொகுதியிலும் பார்த்தா திமுக எதிர்கட்சி அந்தஸ்தாவது பெற முடியுமா என்பதுதான் இப்போது இந்த நாள் பயணம் நமக்கு சொல்லுகிற செய்தி. இந்த ஒரு நாள் பயணம் சொல்லுகிற செய்தி. இனி 234 தொகுதிக்கும் அவருடைய பயணம் செல்லுகிற போது திமுகவுடைய நிலைமை பரிதாபகரமான நிலைமையில தான் இருக்கும். ஏற்கனவே இந்த அரசின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். கட்சியின் மீது இந்த மக்கள் அதிருப்தி ஆகிவிட்டார்கள். ஆகவே கட்சிக்கும் தொண்டர்களுக்கும் இடைவெளி, தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் இடைவெளி, மக்களுக்கும் தலைமைக்கும் ஆட்சியாளர்களுக்கும் இடைவெளி. ஆகவே தான் இந்த இடைவெளியை குறைப்பதற்காகத்தான் அவர் பல பெயர்களிலே இன்றைக்கு உங்கள் தொகுதியிலே முதலமைச்சர், உங்கள் தொகுதியிலே ஸ்டாலின், உங்கள் வீட்டிலே ஸ்டாலின், உங்கள் பகுதியிலே ஸ்டாலின், உங்கள் பாத்ரூம்லே ஸ்டாலின் என்று என்னென்னமோ சொல்லி பார்க்கிறார். ஆனால் அது ஒன்றும் மக்கள் மத்தியிலே அது ஒன்றும் வரவேற்பு கிடைத்த மாதிரி தெரியவில்லை.